ஊறுகாய், thokku vagaigal, மால்ட்டு, ஹெல்த் மிக்ஸு, மாவு வகைகள் எல்லாமே நாங்கள் வந்து ஹோம்மேடாக தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்து மசாலாஸும் இருக்குது சார். ஊறுகாயே நாங்கள் பதினோரு வகை ஊறுகாய் thokku வகைகள் பண்ணுறோம். நாலாயிரம் நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸி சம்பட்டம் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு நைஸ் பாட்டில் இல்லாட்டி இந்த கண்டெய்னர் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஒன் இயர் கூட வச்சுக்கலாம். நம்ம வச்சுக்கிற முறையை பொறுத்து தாத்தா பாட்டிலாம் செய்வாங்களா அதே டேஸ்ட்டு மாறாமல் நாங்கள் அப்படியே பண்ணி கொடுப்போம். அது வந்து ஒரு ஒன் வீக்குள்ளே ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும் சார். முளைக்கட்டின சத்து மாவு இருக்குது. அப்புறம் பருத்தி பால் மிக்ஸ் பண்ணுறோம். வந்து அறநூறுபா மதிப்புள்ள பொருள் வந்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நாங்கள் எல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம்.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம இங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா Madurai Masala கம்பெனி தான் வந்திருக்கோம். ஹாய் மேம், வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கோம் சார்.
உங்களை பற்றி சொல்லுங்கள் மேம் நம்ம வியூவர்ஸுக்கு.
சார் நாங்கள் வந்து சிவகங்கையில் லொக்கேட் ஆகிருக்கோம்.
ஓகே.
நம்ம பிராண்ட் நேம் Madurai Masalas.
ம்.
நாங்கள் வந்து ஊறுகாய், thokku vagaigal, மால்ட்டு, ஹெல்த் மிக்ஸு, மாவு வகைகள் எல்லாமே நாங்கள் வந்து ஹோம்மேடாக தயார் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
எந்த ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல் எதுவும் கலக்காமல் நாங்கள் ஹோம்மேட் மெத்தடில் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. எத்தனை வருஷமாக கம்பெனி ரன் பண்ணுறீங்க மேம்?
ரெண்டு வருஷம் ஆச்சு சார் ரன் பண்ணி. ஆனால் இப்போ நாங்கள் ஆன்லைனில் தான் அவ்வளோ நாள் கொடுத்துட்ருந்தோம்.
ஓகே
இப்போ ரீட்டைலும் ஆரம்பிக்கிறோம்.
ஓகே
நாங்கள் ஒரு ஐம்பது வகையான பொருட்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. ஃபுல்லாக நீங்கள் ஹோம் ப்ராடக்ட்டு.
ஆமாம் சார், ஹோம்மேடாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
இதில் வந்து ஊறுகாயே நாங்கள் பதினோரு வகை ஊறுகாய் thokku வகைகள் பண்ணுறோம்.
ம்.
மசாலாஸ் நாங்கள் வந்து சாம்பார், குழம்பு மிளகாய் தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மீன் வறுவல் மசாலாஸ், முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ், முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், சாத பொடி, அப்படி எல்லாமே நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே. ம். ம்.
masala எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம ரெடி பண்ணுறோம்.
ஓகேங்க.
எல்லாமே வந்து ஹோம்மேட் மெத்தடில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. சரி மேம், இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணணும்னு எப்படி மேம் உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆர்வம். எனக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபீல்டில் வந்து நான் வந்து எனக்கான ஐடியை க்ரியேட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது.
ம்.
அதோட விளைவு தான் இந்த பிஸ்னஸ்.
எத்தனை பேர் உங்க கூட இருக்காங்க மேம் ஸ்டாஃபு?
என்கிட்ட வந்து இப்போதைக்கு ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறாங்க.
சரிங்க.
நாங்கள் அதை வச்சு இன்னும் யூனிட் நாங்கள் பெருசாக போட போகிறோம். நாங்கள் போட்டோன்னைக்கும் இன்னும் நிறைய எம்ப்ளாயி எடுப்போம் சார்.
ஓகே. இப்போ எங்கெங்கெல்லாம் இது அனுப்புகிறீங்க மேம்? இந்த masala, அந்த ஊறுகாய் எந்தெந்த அனுப்புகிறீங்க?
ஆல் ஓவர் தமிழ்நாடு அனுப்புகிறோம் சார். நாங்கள் இந்தியா ஃபுல்லாகவுமே அனுப்புகிறோம்.
ஓகே.
ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு
சரி மேம், இப்போ இந்த மசாலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் அனுப்புவீங்க மேம்?
நாங்கள் ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம். ஹோட்டல், சூப்பர் மார்க்கெட்டு, கல்யாண மண்டபம், சமையல்காரங்க இவங்கெல்லாம் வந்து நம்மள்கிட்ட மொத்தமாக கேட்டாங்கன்னா நம்ம மொத்தமாக கொடுத்துருவோம் சார்.
ஓகே. சரிங்க மேம், இந்த masala வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வரைக்கும் மேம் இருக்கும் இதெல்லாம்?
எத்தனை மாதம்?
இது ஊறுகாய் எல்லாமே ஒன் இயர் கூட வச்சுக்கலாம். நம்ம வச்சுக்கிற முறையை பொறுத்து. அதாவது ஈர ஸ்பூன் போடக்கூடாது.
ஓகே.
அந்த இது இல்லாமல் பக்குவமாக அந்த சில்வர் ஸ்பூன் இல்லாமல் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணையில் வந்து அதோட லைஃப் வந்து கூட இருக்கும். அதோட நம்ம ஹோம்மேடாக பண்ணுறதுனால நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேஃப்டியாக வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு இருக்கும். இருந்தாலுமே கூட சிக்ஸ் மந்த்துக்கு நல்லாயிருக்கும். கெடா கெடாது நல்லாயிருக்கும்.
சிக்ஸ் மந்த்து கெடாத இருக்கும். இப்போ நீங்கள் இந்த masala ஊறுகாய் எல்லாமே பண்ணுறீங்க, வேறு என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
வேறு இடியப்ப மாவு எல்லாமே செட்டிநாடு ஸ்டைல் தான்.
ம்.
நம்மளோட மசாலாஸ் எல்லாமே செட்டிநாடு ஸ்டைல் தான் இருக்கும்.
ஓகே.
மற்றபடி புட்டு மாவு, சிவப்பரிசியில் புட்டு மாவு, கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு, அப்புறம் கம்பு கேப்பையில் கொழுக்கட்டை மாவு, அந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்டாக நாங்கள் செலக்ட் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். சரி. ஓகே.
முறுக்கு, அதிரசம் எல்லாமே வந்து தேன்குழல் முறுக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாமே செட்டிநாடு ஃப்ளேவர் தான் நம்ம ஃபுட்டில் எல்லாத்துலேயுமே.
ம். ஓகே. இப்போ சாம்பிள் கேட்டாலும் கொடுப்பீங்களா மேம்?
சாம்பிள் பல்காக வாங்குறவங்களுக்கு கொடுப்போம் சார். இப்போ வந்து நம்மள்ட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக வர்றாங்க அப்படின்னா நாங்கள் சாம்பிள் கொடுப்போம்.
ம். தொழிலை பற்றி கேட்குறேன். இப்போ அந்த பிஸ்னஸ் வந்து நிறைய பேர் பண்ணணும்னு ஆர்வமாக இருக்காங்க. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த பிஸ்னஸ் பண்ணலாம்?
நம்ம லோக்கலில் தான் பண்ணுறோன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கூட போதும் தான், போதும்.
ஜஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் போதும். ம்.
ரா மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கூட நம்ம கஸ்டமர்ஸு எவ்வளோ நம்மளுக்கு தேவை இருக்கோ அதுக்கு தக்கன நம்ம செஞ்சு கொடுத்துடலாம்.
ம்.
அதே நேரத்தில் நம்ம பிஸ்னஸை பெருசாக்கணுங்கையில் ஒன் க்ரோர் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே. ஆ ஓகே.
அது வந்து நம்மளோட அந்த பிஸ்னஸை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோன்ற நம்மளோட ஐடியாவை பொறுத்து தான் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு.
ஓகே. இதுக்கு மார்க்கெட்டிங் மஸ்ட்டுங்களா?
ஆமாம் சார், ரொம்ப மஸ்ட்டு.
ஓகே.
மார்க்கெட்டிங் இல்லாமல் பிஸ்னஸே பண்ண முடியாது.
ஓகே.
நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட நம்ம சொன்னாதான் தெரியும்.
சரிங்க. இப்போ இந்த மசாலால வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வகையில் பண்ணுறீங்க?
ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்து மசாலாஸும் இருக்குது சார்.
ஓகே.
தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மீன் வறுவல் masala, குழம்பு masala, சாம்பார் masala, மற்றபடி இட்லி பொடி, அப்புறம் சாதம் மிக்ஸு, பருப்பு பொடி, கருவேப்பிலையில் சாத பொடி.
ம். சூப்பர்.
கருவேப்பிலையெல்லாம் கூட நாங்கள் வந்து வெளியில் வாங்குறதில்ல, நாங்களே எங்கள் வீட்டிலே நாங்கள் உற்பத்தி பண்ணுறது தான்.
ஃபுல்லாக ஓன் ப்ராடக்ட்டு.
அது வந்து கெமிக்கல் மருந்து அடிக்காத பொருள். அதே போல் முருங்கைக்கீரையில் சாத பொடி, சூப் மிக்ஸு, முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸு, இது எல்லாமே நாங்கள் பண்ணுறோம்.
ம். சூப்பர். ம்.
ஒரு ஒர்க்கிங் பீப்புளாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட ப்ராடக்ட் வாங்கினாங்கனாலே அவங்க ஒரு மந்த்லி காம்போ அந்த மாதிரி வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு காலையில் டிஃபனாக இருக்கட்டும், நைட்டு டிஃபனாக இருக்கட்டும், மதியானம் ஒரு அவசரமாக சமைச்சிட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஒர்க்கிங் உமன்ஸோ இல்லை ஜென்ஸோ யாராக இருந்தாலும் கூட நம்மளோட தொக்கு, புளியோதரை தொக்கு, வத்தல் குழம்பு, அந்த மாதிரி விஷயங்களை போட்டுட்டு சைடிஷ் ஒன்று பண்ணிவிட்டு அவங்க சாப்பிடலாம்.
ஓகே. ம். ம். ம்.
வடகம், வத்தல் எல்லாமே ரெடி பண்ணுறோம் சார்.
ஓகேங்க. இப்போ ஃபுல்லாகவே வெஜிடேரியன் தான் பண்ணுறீங்க. நான்வெஜ்ஜும் அடுத்த இதில் வருங்களா?
ஆமாம் சார், ஃப்யூச்சரில் பிளான் இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் நான்வெஜ் பண்ணலை. ஃப்யூச்சரில் நாங்கள் நான்வெஜ் ஊறுகாய், இறால் தொக்கு அந்த எல்லாமே பண்ணுற ஐடியா இருக்குது.
ஓகே. ஊறுகாய் ஐட்டம் வந்து சொல்லுங்க மேம்.
ஊறுகாய் வந்து மாங்காய், நெல்லிக்காய், எலுமிச்சங்காய், நார்த்தங்காய், பூண்டு, தக்காளி, பாகக்காய் தொக்கு, பாலக்கீரை தொக்கு, அந்த மாதிரி நாங்கள் ஊறுகாயில் வந்து ஒரு பதினோரு வகை கருவேப்பிலை தொக்கு, பிரண்டை தொக்கு எல்லாமே பண்ணுறோம் சார்.
ம். ஓகே. ஓகே. ம்.
வேறு ரோஜா குல்கந்து பண்ணுறோம் சார் தேனில்.
ம். சூப்பர்.
அப்புறம் சிறுமலை தேன் நம்மள்கிட்ட கிடைக்கும்.
ஓகே.
ஓகே.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா hair oil, herbal hair oil. அதில் வந்து ஒரு நாற்பது வகையான மூலிகைகள் போட்டு நாங்கள் ஹெர்பல் ஹேர் ஆயில் தயார் பண்ணுறோம்.
ம்.
அது வந்து ஒரு ஒன் வீக்குள்ளே ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும் சார்.
ஓகே.
செக்கு தேங்காய் நம்ம வந்து ரெடி பண்ணோம்.
நீங்களே ஓன் மேடம்?
ஆமாம் சார், கொப்பரை வாங்கி அரைச்சி இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ மதியானம் ரெண்டு மணி ஆகுது, இன்னுமே நம்மளுக்கு வந்து மெல்ட் ஆகலை பாருங்கள்.
ம். மெல்ட் ஆகல. ஓகே.
அது வந்து பியூர் தேங்காய் எண்ணெய், அதனால வந்து அது அவ்வளோ உறையுது.
ம்.
அந்த மாதிரி செக்கு தேங்காய்னா நாங்கள் ரெடி.
ஓகேங்க. ஓகே, நெய்யும் பண்ணுறீங்க?
ஆமாம் சார், பசு நெய் தான் நம்மள்ட்ட ஒரு வெரைட்டி இப்போதைக்கு இருக்குது.
ஓகே. ம்.
பசு நெய் தான் இது வந்து
ஹண்ட்ரட் கிராம் கேட்டாலும் கொடுப்பீங்க?
கொடுப்போம் sir. One K G two K G எவ்வளோ கேட்டாலும் கொடுப்போம் சார்.
சரிங்க மேம், இந்த masala ஐட்டம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
இது முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் சார்.
சரிங்க. ஓகே.
இது வந்து நாங்கள் எல்லாமே இதில் நாங்களே ஆட் பண்ணியிருக்கோம். ப்ரோட்டீனுக்காக பருப்பு, மிளகு, சீரகம், பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கோம்.
ம்.
அவங்க எதுவுமே செய்ய வேண்டாம். ஹாட் வாட்டரில் போட்டு ஒரு ஸ்பூன் கொதிக்க வச்சா அப்படியே சாப்பிடலாம்.
ம்.
அந்த அளவுக்கு எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நம்ம சேர்த்துருக்கோம்.
ஓகே.
அதே போல் முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸு. இன்றைக்கி வந்து நாலாயிரம் நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ்.
ம்.
இதுவுமே அப்படி தான். இது வந்து சைவம் தான், வேறு எதுவும் நாங்கள் கலக்கலை.
ஓகே.
ஆனால் இதையும் ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளருக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஆட்டுக்கால் சூப் மட்டன் சூப் அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து chicken sixty five sir.
Chicken sixty five.
இதுலேயுமே அப்படி தான் நாங்களே எல்லாமே ஏ டு இஜெட் கலந்துருக்கோம். இஞ்சி பூண்டு முதற்கொண்டு நாங்கள் கலந்துருக்கோம்.
Okay.
நீங்கள் எதுவுமே போட வேண்டாம்.
எந்த ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத அது பண்ணுறீங்க ஆர்கானிக்காக?
ஆமாம் ஆமாம். சிக்கன் கிரேவி masala இருக்குது, தனி மிளகாய் தூள் இருக்குது, இட்லி பொடி இருக்குது.
ஓகே. ம். இட்லி பொடி இருக்குது.
இட்லி பொடியுமே பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வீட்டில் பண்ணுற நம்ம தாத்தா பாட்டிலாம் செய்வாங்களா அதே டேஸ்ட்டு மாறாமல் நாங்கள் அப்படியே பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம். ஓகே, அந்தளவு டேஸ்ட் நல்லா பண்ணி தரீங்க.
ஆமாம். இது கருவேப்பிலை தொக்கு. சாதம், இட்லி, தோசை அதுக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சாதத்துலேயும் கூட சூடான சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ் இல்லாதனால ஈர ஸ்பூனு, சில்வர் ஸ்பூனு, அதாவது ஈரம் இல்லாமல் தான் யூஸ் பண்ணணும்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கு, மர ஸ்பூன் யூஸ் பண்ணலாம் சார்.
ஓகேங்க. வேறு என்னங்க பண்ணுறீங்க அடுத்தது?
வேறு தாளிப்பு வடகம் பண்ணுறோம் சார்.
தாளிப்பு வடை.
இது வந்து எல்லா குழம்புக்குமே தாளிச்சிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும்.
ஓகே, சூப்பர். ம்.
அப்புறம் இடியப்பமாவும் அப்படி தான். இது வந்து சுடுதண்ணி ஹாட் வாட்டர் போட்டு பிசைஞ்சு பண்ணையில் ரொம்ப நல்லா ஒரு தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும் சார்.
ஓகே, இதெல்லாம் ஃபுல்லாக நீங்களே ஓன் மேட் தான்?
ஆமாம் சார்.
Okay, super.
அப்புறம் பருத்தி பால் மிக்ஸ் பண்ணுறோம்.
ம்.
இதுவுமே ஹாட் வாட்டரில் போட்டு அப்படியே கலந்து சாப்பிட்லாம். கொதிக்க கூட வைக்க வேண்டாம், அப்படியே ஹாட் வாட்டர் போட்டு குடிச்சிடலாம்.
சூப்பர். ஓகேங்க.
எல்லாமே நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறோம், ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறது இல்லை. மற்றபடி உளுந்தங்களி கருப்பு உளுந்தில் இருக்குது, வெயிட் லாஸ் கஞ்சி மிக்ஸ் இருக்குது, முளைக்கட்டின சத்து மாவு இருக்குது.
ஓகே. ம்.
குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம்.
ஓகே.
முளைக்கட்டின சத்து மாவுனா எல்லாமே ரெண்டு நாள் நல்லா முளைச்சி வந்த அப்புறம் நம்ம நல்லா வெயிலில் க சன்லைட்டில் காய வச்சு ஃப்ரை பண்ணி நட்ஸு, ஏலம், சுக்கு எல்லாமே போட்டு தான் சார் பண்ணுறோம் இது.
ஓகேங்க. சரிங்க மேம், ஃபுல்லாக இப்போ வீடியோவில் masala ஐட்டம், இந்த ஊறுகாய் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து வந்து நாங்கள் காம்போ ஆஃபர் கொடுக்க போகிறோம் சார்.
சரிங்க.
அதாவது ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு இது வந்து அறநூறுபா மதிப்புள்ள பொருள் வந்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
இதில் வந்து என்னென்ன பொருட்கள் வருது அப்படின்னா கம்பு கேப்பையில் கொழுக்கட்டை மாவு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இட்லி பொடி, சாம்பார் masala, நவதானிய கூழ் மாவு, முளைக்கட்டிய சத்து மாவு, ராகி மால்ட், இதெல்லாம் கால் கிலோ நூறு கிராமில் இருக்குது.
ம். ஓகே. ம்.
அது போக எலுமிச்சங்காய் ஊறுகாய் நூறு கிராம், ரோஜா குல்கந்து நூறு கிராம், அது போக நைஸ் பாட்டில் இல்லாட்டி இந்த கண்டெய்னர் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ம்.
ரெண்டில் ஒன்று வந்து ஐநூறுரூவா காம்போக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணுறோம் சார். மக்களுக்கு நம்ம பொருளை கொண்டு போகணுன்றதுக்காக நாங்கள் கொடுக்குறோம் சார்.
ஓகே, ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு இவ்வளோ தரீங்க காம்போ.
வெளியில் வாங்கினோன்னா இது எல்லாமே செவன் ஹண்ட்ரட் ஒட்டி வரும் சார். அக்யூரேட்டாக நம்ம ரேட் கணக்கு பண்ணல செவன் ஹண்ட்ரட் வரும் சார்.
ஓகே, ஆனால் நீங்கள் ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரடில் பண்ணுறீங்க.
நாங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இது ஃப்ரீ கொடுத்து ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணுறோம் சார்.
சூப்பர். இப்போ இந்த காம்போ சொல்கிறீங்க, அடுத்த காம்போ மேம்?
அடுத்த காம்போ சார் நம்ம வந்து கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் சாப்பிட்லாம், நார்மலாக உள்ளவங்களும் சாப்பிட்லாம்.
ஓகே. ம்.
இதில் வந்து நாங்கள் ப்ரோட்டீனுக்கு வெயிட் லாஸ் பண்ணாலும் அவங்களுக்கு எந்த இஷ்யூஸ் வராமல் நாங்கள் எல்லாமே சேர்த்து தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓகே.
குழம்பு மிளகாய் தூள் நூறு கிராம், இட்லி பொடி நூறு கிராம், மீன் வறுவல் masala நூறு கிராம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் masala நூறு கிராம், அத்திப்பழம் மால்ட்டு நூறு கிராம்,
ஓகே. ம். ம்.
சாம்பார் masala நூறு கிராம், பீட்ரூட் மால்ட்டு நூறு கிராம்,
ஓகே. ம்.
கம்பு கேப்பை கொழுக்கட்டை மாவு. இதை வந்து நாட்டு சர்க்கரை போட்டு கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம் குழந்தைகளுக்கு.
ஓகே. ம்.
நவதானிய தோசை மாவு கால் கிலோ, முளைக்கட்டிய சத்து மாவு கால் கிலோ, இடியப்ப மாவு அரை கிலோ, நெல்லிக்காய் ஊறுகாய் நூறு கிராம், ரோஜா குல்கந்து நூறு கிராம், நார்த்தங்காய் ஊறுகாய் நூறு கிராம்.
ஓகே. ம். இது எவ்வளோ காம்போ?
இது எல்லாமே ஆயிரத்தி நானூறுரூபா மதிப்புள்ள பொருள் சார்.
சூப்பர்.
அதோட நம்ம வந்து இந்த சம்படம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த சம்படத்தோட மதிப்பே இரநூறுபா வரும்.
ஓகே.
வெயிட்டாக உள்ளது. இதோட மதிப்பு வந்து ஆயிரத்தி நானூறுரூபா சார். இதை வந்து நாங்கள் ஆயிரம் ரூபாய் ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து நம்மளோட பொருளையும் தரத்தையும் குவாலிட்டியும் மக்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்குறோம். அதோட இந்த சம்படமும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். All over Tamil Nadu free shipping பண்ணுறோம்.
okay, இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்குது மேம்?
பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுக்குறோம் சார்.
சூப்பரான ஆஃபருங்க. அடுத்த காம்போங்க.
அடுத்து வந்து நம்ம ப்ராடக்ட் இவ்வளோ வச்சுருக்கோம் சார்.
ஓகே.
நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்கன்னா நம்ம கேட்லாக் அனுப்பிச்சிருவோம்.
சூப்பர்.
அதோட வந்து இந்த அடுக்கு சம்பட்டம் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம்.
இது வந்து இந்த மூணு சம்பட்டத்தோட மதிப்பே வந்து ஐநூறுரூபா வரும். ரொம்ப வெயிட்டான சம்பட்டம், புது மாடல் இப்போ வந்தது. இது வந்து அடுக்கு சம்பட்டமாகவே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார்.
ஓகே. சூப்பர். ஓகே. எங்கேயுமே இந்த ஆஃபர்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எப்படி இந்த ஆஃபர் கொடுக்குறீங்க?
மக்களுக்கு கொண்டு போய் நம்மளோட பொருளோட தரத்தையும் குவாலிட்டியும் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்க திருப்பி நம்மள்கிட்ட கண்டிப்பாக வாங்குவாங்க.
ஓகே.
அவங்கள்ட்ட நம்ம பொருளை கொண்டு போய் சேர்க்கணும், அந்த ஒரு நோக்கம்தான் சார்.
ஓகேங்க. ஓகே, இப்போ இந்த காம்போ டீட்டெயில்ஸ்லாம் எப்படி மேம் இது பண்ணணும், உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணணும்?
அதான் சார், நம்ம வாட்ஸ்அப் நம்பர், நம்ம கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் காம்போ இல்லை தௌசண்ட் ருபீஸ் காம்போன்றதை டைப் பண்ணி அனுப்பிச்சாங்களே நாங்கள் வந்து அவங்க எங்களோட நம்பர் ஜிபே நம்பர் கொடுப்போம். நாங்கள் எல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம். எந்த ஒரு ஸ்டாக் வச்சுருந்து நாங்கள் கொடுக்குறதில்ல.
ஓகே.
அதனால ஆர்டர் பண்ணி ஒன் வீக்குள்ளே உங்கள் கைக்கு வர்ற மாதிரி நாங்கள் அனுப்பிச்சிருவோம்.
சரிங்க மேம், இது வரைக்கும் எல்லாமே வந்து உங்கள் ப்ராடக்ட்ஸ் பற்றி வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, நம்ம வியூஸ்க்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறத பற்றி கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
நாங்கள் எல்லாமே வந்து விவசாயிகள்கிட்ட தான் சார் நிறைய பொருள் வாங்குகிறோம்.
ம்
அதோடு இல்லாமல் குவாலிட்டி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான், செக்கு நல்லெண்ணெய் தான் நாங்கள் ஊறுகாய்க்கெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். எந்த ஒரு பொருளுமே வந்து விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் எந்த பொருளையுமே சூஸ் பண்ணுறது கிடையாது.
ம்
பத்து ரூபா கூட இருந்தாலும் சரி, ஆனால் பொருளோட தரத்தில் வந்து குறையக்கூடாதுன்றதுல நாங்கள் ரொம்ப கவனமாகவே இருப்போம். எந்த கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நாங்கள் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி தான் நாங்கள் வாங்கி நாங்கள் எல்லா பொருளையுமே நாங்கள் ரெடி பண்ணிடுவோம்.
ஓகே, ஃபுல்லாக இவங்களே ஓன் ப்ராடக்ட்டுங்க, ஓன் ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க. ஓகே, ஃபுல்லாக வந்து ஆர்கானிக்காக பண்ணுறாங்க, எந்த ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் கொடுத்துட்ருக்காங்க. சரிங்க மேம், திருப்பி எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நம்ம கம்பெனி சொல்லிவிடுங்க மேம்.
நாங்கள் வந்து திருச்சி மதுரை ஹைவேல வந்து துவரங்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்குது சார், சிட்டி.
ஓகே
அங்கேருந்து பொன்னமராவதி போகிற ரூட்டில் பத்து கிலோமீட்டரில் நம்ம கம்பெனி இருக்குது சார்.
ஓகே, இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்கள் masala ஐட்டம்ஸு, இந்த ஊறுகாய் ப்ளஸ் வந்து நெய் ப்ளஸ் எல்லாமே வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பீங்க. இப்போ நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு இந்த ஆஃபர்லாம் வந்து மேடம் கொடுத்துட்ருக்காங்க. சரிங்க மேம், நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு இவ்வளோ கிஃப்ட் பண்ணுறீங்க, உங்கள் சேனல் பற்றி சொல்லுங்கள் மேம்.
ஆமாம் சார், நம்ம சேனல் நேம் வந்து madurai masalas. நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலேயும் நம்ம சேனல் இருக்குது.
ஓகே.
நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைபருக்கும் நாங்கள் வந்து இந்த ஆஃபர்ஸ் ஃபுல்லாகவே நாங்கள் அப்படியே கொடுப்போம்.
ம் ஓகே, நம்ம Sai Arun Vlogs channel பார்க்குற மாதிரி madurai masala சேனல் வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேடம் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் Sai Arun. Thank you ma'am.
Thank you sir.